வணக்கம். நம்ம எல்லாருக்குமே ரொம்ப நாள் ஆரோக்கியமா வாழணும்னு ஆசை இருக்கும் இல்லையா? அந்த ரகசியம் வெளியே எங்கேயும் இல்ல, நம்ம உடம்புக்குள்ள நம்ம டிஎன்ஏலயே ஒளிஞ்சிருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமா, அந்த மரபணு ரகசியத்தை தான் நாம இன்னைக்கு தேடி போக போறோம். வாங்க, இந்த இன்ட்ரெஸ்டிங்கான பயணத்தை ஆரம்பிக்கலாம். 100 வயசுக்கு மேல வாழ்றதுங்கிறது வெறும் அதிர்ஷ்டமா, இல்ல நாம சாப்பிடுற சாப்பாடு, நம்ம வாழ்க்கை முறை காரணமா, இல்ல இத ரெண்டையும் தாண்டி நம்ம உடம்புக்குள்ளேயே ஏதாவது ஒரு சயின்ஸ் மேஜிக் ஒளிஞ்சிருக்கா? இந்த கேள்விக்கு பதில் தேடுதான் நம்மளோட இந்த தேடல். இந்த பெரிய மர்மத்துக்கான பதில் உலகத்தோட பல மூலைகள்ல இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட வெறும் 21 பேர்கிட்ட தான் இருந்துச்சு. இவங்க தான் சூப்பர் சென்டனேரியன்ஸ், அதாவது மிக நீண்ட ஆயுளத்தோட்ட ஒரு சின்னஞ்சிறிய ஆனா ரொம்ப முக்கியமான ஒரு குழு.
யோசிச்சு பாருங்க, 106 வயசுல இருந்து 117 வயசு வரைக்கும் வாழ்ந்திருக்காங்க. இவங்க ஆப்பிரிக்கா, ஸ்பெயின், இஸ்ரேல்னு பல நாடுகள்ல இருந்து வந்தவங்க. அவங்க சாப்பிட்ட சாப்பாடு வேற, அவங்க கலாச்சாரம் வேற, பழக்க வழக்கம் வேற. ஆனா அவங்க எல்லார்கிட்டயும் ஒரே ஒரு விஷயம் மட்டும் ரொம்ப காமனா இருந்துச்சு. அதுதான் அந்த மரபணு ரகசியம்.
ஆனா அந்த ரகசியத்தை கண்டுபிடிக்கிறது அவ்ளோ சுலபமான காரியம் இல்ல. இது ஏதோ வைக்கோல் போர்ல ஊசியை தேடுற மாதிரி இல்லைங்க. ஒரு பெரிய டேட்டா மாலையே கொடைஞ்சு அதுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற ஒரே ஒரு ரகசிய சாவிய கண்டுபிடிக்கிற மாதிரி ஒரு பிரம்மாண்டமான வேலை.
சும்மா யோசிச்சு பாருங்க, ஒரே ஒரு மனுஷனோட உடம்புல கிட்டத்தட்ட 320 கோடி மரபணு காரணிகள் இருக்கு. இவ்ளோ பெரிய டேட்டால இருந்து அந்த ஒரு சின்ன ரகசியத்தை எப்படி தேடி கண்டுபிடிக்கிறது? இதுதான் அவங்களுக்கு முன்னால இருந்த மிகப்பெரிய சவால்.
இந்த இம்பாசிபிள் மாதிரி தெரிஞ்ச தேடல கையில எடுத்தது யாருன்னு நினைக்கிறீங்க? நம்ம இந்தியால திருநெல்வேலியில இருக்கிற மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தோட ஒரு மாணவி ஆட்ரி பிரிணா. அவங்க பேராசிரியர் வழிகாட்டுதலோட, ஹார்வர்டு பல்கலைக்கழக உதவியோட இந்த சிக்கலான சயின்ஸ் புதிருக்கு விடை தேட ஆரம்பிச்சாங்க. சரி, கோடிக்கணக்கான டேட்டாவுக்குள்ள ஒளிஞ்சிருந்த அந்த ரகசியத்தை அவங்க எப்படி கண்டுபிடிச்சாங்க தெரியுமா? அந்த இன்ட்ரெஸ்டிங்கான வேட்டை எப்படி நடந்துச்சுன்னு இப்ப விரிவா பார்க்கலாம். முதல் வேலையா அந்த 21 பேரோட மரபணுக்களையும் ஒப்பிட்டு பார்த்தாங்க. அப்போ அவங்க எல்லார்கிட்டயும் பொதுவா 1,13,481, ஆமா, அவ்ளோ மரபணு வேறுபாடுகள் இருக்கிறத கண்டுபிடிச்சாங்க. இது ஒரு சூப்பரான ஆரம்பம். ஆனா இந்த 1 லட்சத்துக்கும் மேல இருந்தா எல்லா வேரியேஷன்ஸையும் எடுத்துக்க முடியாது இல்லையா? சோ நம்ம உடம்போட புரோட்டீன் அமைப்பையே மாத்தக்கூடிய சக்தி வாய்ந்த வேரியேஷன்ஸை மட்டும் தனியா பிரிச்சாங்க. அப்ப அவங்களுக்கு கிடைச்சது கிட்டத்தட்ட 5000 வேறுபாடுகள். இப்போ தேடல் இன்னும் சுருங்கிடுச்சு. அந்த 5000த்துல இருந்து இன்னும் ஃபில்டர் பண்ணி ரொம்ப ரொம்ப ரேரான, அதாவது 100 பேர்ல ஒருத்தருக்கு மட்டும் இருக்கக்கூடிய 279 வேறுபாடுகளை மட்டும் தனியா பிரிச்சு எடுத்தாங்க. இந்த இடத்துல தான் அவங்களுக்கு நம்பிக்கை வந்திருக்கும், நாம சரியான பாதையில தான் போறோம், ரகசியத்தை நெருங்கிட்டோன்னு. இன்னும் ஆழமா ஆய்வு செஞ்சப்போ அந்த 279லிருந்து 79 வேறுபாடுகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானவைன்னு தெரிஞ்சது. கிட்டத்தட்ட பதில நெருங்கிட்டாங்க.
கடைசியா பல கட்ட ஆய்வுகளுக்கு பிறகு அந்த தேடல் வெறும் 9 மரபணு வேறுபாடுகள்ல வந்து நின்னுச்சு. ஆமாங்க, வெறும் 9. இதுதான் அந்த சூப்பர் லாங் லைஃப்க்கான புதையல்.
ஓகே, அந்த 9 மரபணு ரகசியங்களையும் கண்டுபிடிச்சாச்சு. ஆனா அது நம்ம உடம்புல அப்படி என்னதான் பண்ணுது? அது எப்படி ஒருத்தர் 100 வயசுக்கு மேல ஆரோக்கியமா வாழ வைக்குது? வாங்க தெரிஞ்சுக்கலாம்.
சிம்பிளா சொல்லணும்னா, இந்த 9 ஜீன்ஸும் நம்ம உடம்புக்கு ஒரு சூப்பர் பவர் கொடுக்குது. நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குது, உடம்புக்கு தேவையான எனர்ஜி உற்பத்தி பண்ணுது, நம்ம மரபணு செய்திகளை சுமந்து செல்லும் RNAவை பாதுகாக்குது. அது மட்டும் இல்லாம நம்மளோட வாசனை அறியும் திறனை கூட இது கண்ட்ரோல் பண்ணுது. சுருக்கமா சொன்னா, நோயை எதிர்த்து எனர்ஜியோட நம்மள வாழ வைக்க இதுதான் காரணம்.
அப்போ இந்த முழு ஆய்வோட முடிவு என்ன தெரியுமா? ரொம்பவே பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். நாம எவ்வளவு காலம் வாழ்வோங்கிறது நம்மளோட வாழ்க்கை முறையை மட்டும் பொறுத்தது இல்ல. அது நம்ம பிறக்கும் போதே நம்ம ஜீன்ஸ்லயே எழுதப்பட்ட ஒரு ப்ளூ பிரிண்டா இருக்கலாம்.
இது ஏதோ சாதாரணமா சொல்ற விஷயம் இல்ல. ஹியூமன் ஜினோமிக்ஸ்னு ஒரு உலக புகழ்பெற்ற ஆராய்ச்சி இதழிலே வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த சாதனையை செஞ்ச மாணவர்களை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக துணைவேந்தரே நேர்ல கூப்பிட்டு பாராட்டியிருக்காரு.
சரி, இதெல்லாம் நல்லா இருக்கு. ஆனா இதனால நமக்கு என்ன யூஸ்ன்னு நீங்க கேட்கலாம். இது ஒரு மிகப்பெரிய பிரேக் த்ரூ. எதிர்காலத்துல மனுஷங்க ஆரோக்கியமா நீண்ட நாள் வாழ்றதுக்கு எந்த ஜீன்ஸ் தேவைன்னு விஞ்ஞானிகளால சுலபமா கண்டுபிடிக்க முடியும்.
கடைசியா ஒரு கேள்வி உங்ககிட்ட. உங்களுக்கும் நீண்ட ஆயுளுங்கிறது உங்க ஜீன்ஸ்ல ஏற்கனவே எழுதப்பட்ட ஒண்ணுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இந்த அறிவியல் உங்களை என்ன யோசிக்க வைக்குது? யோசிச்சு பாருங்க.